Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தி ஆசிரியர் ஜனுஷிகா ரவீந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
சபாநாயகருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை சமர்ப்பிக்கப் போவதாக எதிர்க்கட்சி எச்சரிக்கிறது. உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு உயிர் நீத்த திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் வடக்கு கிழக்கில் தொடர்கின்றன. பேதுரு தாலகால வனப்பகுதியில் Facebook ஒன்று கூடலில் ஈடுபட்டிருந்த 26 இளைஞர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த கால அரசாங்கங்களைப் போன்றே தற்போதைய அரசாங்கமும் செயற்படுவதாக ஸ்ரீதுங்க குற்றம் சுமத்துகிறார். இந்தியாவின் லடாக் மாநிலத்தில் ஊரடங்கு அமுல் செய்யப்பட்டுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக அவநம்பிக்கை யோசனையை முன்வைக்க எதிர்க்கட்சி தயாராகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா இதனை இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இந்த செய்தி உட்பட்ட இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் முக்கிய நிகழ்வுகளின் தொகுப்பு அடுத்ததாக.
சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர எதிர்க்கட்சி தீர்மானித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற விவாதத்தின் போது பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி முன்னிலையில் அவர் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நிலையியற் கட்டளை சட்டத்தின் அடிப்படையிலேயே அனைவரும் செயற்படுவதாகவும் 76வது நிலையியற் கட்டளை சட்டத்தின் அடிப்படையில் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தால் அது அவ்வளவுதான் எனவும் அவர் தெரிவித்தார். 76(1) நிலையியற் கட்டளை சட்டம் நாடாளுமன்றத்தில் உள்ள 225 பேருக்கும் சபாநாயகருக்கும் கூட பொதுவானது எனவும் அதில் எவ்வித மாற்றமும் இல்லை எனவும் அஜித் பி பெரேரா தெரிவித்தார்.
ස්ථාවර නියෝග 76(1) මටත් අදාළයි, මුලසුනේ ඉන්න ඔබතුමාටත් අදාළයි, මේ පාර්ලිමේන්තුවේ ඉන්න මන්ත්‍රීවරු 225ටමත් අදාළයි, ගරු කතානායකතුමාටත් අදාළයි. ඒකේ වෙනසක් නැහැ.
காரணங்கள் குறிப்பிடப்படாத போதிலும் பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர முடியாது என 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 10ஆம் திகதியே சபாநாயகர் அதனை நிராகரித்ததாகவும் அவர் கூறினார். எனினும் இன்று அவர் மீண்டும் தனது உத்தரவில் உள்ள குறைபாடுகளை மறைப்பதற்காக அதனை நிராகரிப்பதாக மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறார். 76(1) நிலையியற் கட்டளை சட்டத்தின் பிரகாரம் ஒரே விடயத்தை மீண்டும் மீண்டும் முன்வைக்க முடியாது என்ற சட்டத்திற்கு சபாநாயகரும் கட்டுப்பட்டு இருப்பதாகவும் அஜித் பி பெரேரா கூறினார்.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, කතානායකතුමාම ස්ථාවර නියෝග කඩ කරනවා නම්, කතානායකතුමාම ස්ථාවර නියෝග 76 1 කඩ කරනවා නම්, කතානායකතුමාම නැති බලයක් ආරෝපණය කරනවා නම්, කතා කරන්න පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට මෙරටේ මහජන නියෝජිතයන්ට තියෙන ඒ උත්තරීතර අවස්ථාව අහිමි කරනවා නම් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, ඊට වඩා අපරාධයක් නෑ.
எனினும் சபாநாயகர் அந்த விடயத்தை மீறியிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
වර්තමාන කතානායකතුමා ගැන කනගාටුවෙන්
சபாநாயகர் சிறுபிள்ளைத்தனமாக செயற்படுவதாக நான் அன்றும் கூறியிருந்தேன். இதற்கு முன்னர் சபாநாயகராக இருக்கும் ஒருவர் கம்பீரமாகவும் அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்து உத்தரவு ஒன்றை பிறப்பிப்பார். அவர்தான் அனைத்து விடயங்களையும் தெளிவுபடுத்துவார். ஆனால் தற்போதைய சபாநாயகர் அவ்வாறு செயற்படாத காரணத்தினால் அவர் சிறுபிள்ளைத்தனமாக செயற்படுவதாக நாங்கள் தெரிவித்தோம். அவர் அதனை இன்று மீண்டும் உறுதி செய்கிறார். ஒருமுறை பரீட்சையில் சித்தியடையவில்லை எனின் மீண்டும் விடைத்தாளை வழங்கி என்னை சித்தியடைய செய்யுங்கள் என கூற முடியாது. சபாநாயகரே கட்டளை சட்டத்தை மீறுவாராயின் அதைவிட பெரிய குற்றம் எதுவும் இல்லை. தற்போதைய சபாநாயகர் குறித்து மிகவும் வருத்தத்துடன் ஒன்றை கூற விரும்புகிறேன். அவர் இந்த பதவிக்கு தகுதியானவர் அல்ல. அவருக்கு அந்த பதவியை கடைபிடிப்பதற்கான ஒழுக்கம் இல்லை. அதனால் எதிர்க்கட்சி என்ற ரீதியில் நாங்கள் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வருவதற்கு தீர்மானித்துள்ளோம். அதனை உரிய நேரத்தில் முன்வைப்போம் என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
පිළිබඳව අපි තීරණයක් අරන් තියෙනවා. අපි ඒක නිසි අවස්ථාවේදී ඉදිරිපත් කරනවා කියන කාරණය කනගාටුවෙන් වුණත් කියන්න තියෙනවා.
இதேவேளை போதைப்பொருள் கடத்தல்காரர்களை சுதந்திரமாக நடமாடவிடக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தங்கள் மீதான வன்மத்தை அடிப்படையாக கொண்டு பாதாள உலக குழுவினரையும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களையும் சுதந்திரமாக நடமாடவிட வேண்டாம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவரின் வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே அண்மையில் பெருந்தொகையான போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதாக தெரிவித்த நாமல் ராஜபக்ச குறித்த விடயம் தொடர்பில் புலனாய்வு பிரிவினரால் எந்தவித நடவடிக்கையும் முன்கூட்டியே எடுக்கப்படவில்லை எனவும் கூறினார்.
තංගල්ලෙන් තව මත්ද්‍රව්‍ය අහුන්. මේ පොලිසිය බුද්ධි අංශයක් නෙවෙයිනේ. ඉස්පිරිතාලෙට ගිහිල්ලා ඇඩ්මිට් වෙච්ච කෙනෙක්ගේ කට උත්තරයක් පදනම් කරගෙන ගිහිල්ලා නේ. ඒ රේඩ් එක කරේ. නිකන් හරි ඒක බුද්ධි අංශ වාර්තාවෙන් ආවනම් නියෝජ්‍ය කතානායකතුමනි ඒකත් යට ගහනවා. ඒකත් යට ගහනවා. ඒ හින්දා ඔබතුමාලා මේ අපි එක්ක තියෙන ඇරියස් එක වෙනම බේරගන්න.
நாமல் ராஜபக்சவின் குற்றச்சாட்டுக்கு பதில் வழங்கிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மொட்டு கட்சியை சார்ந்தவர்களே போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடையதாக குறிப்பிட்டார். எனவே அரசாங்கத்தின் மீது குறை கூற வேண்டாம் எனவும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை உரியவாறு முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். மொட்டு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் சம்பத் மனம்பேரி உள்ளிட்ட போதைப்பொருள் கடத்தல்காரர்களை நாட்டு மக்கள் நன்கறிந்துள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
නාමල් මන්ත්‍රීතුමා කියප එක ඇත්ත කතාවක් නෙවෙයි. ඒක බොරු කතාවක්. ඒ වගේම රජයට ඇඟිල්ල දික් කරන්න උත්සාහ කරා මේ මත්ද්‍රව්‍ය සම්බන්ධයෙන්. මේ මත්ද්‍රව්‍ය බොහෝ ඒවට සම්බන්ධ බවට දැන් ඔය මත්ද්‍රව්‍ය කවුරුත් දන්නවා, පොහොට්ටුවේ සම්පත් මනම්පේරි මන්ත්‍රීවරයා මේකට සම්බන්ධයි. ඔහු මේ ජොන්ස්ටන් ඇමතිවරයාගේ සම්බන්ධීකරණ ලේකම්වරයා.
யார் தவறு செய்திருந்தாலும் உரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்குமாறு இதன் போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறினார்.
සම්පත් මනම්පේරිය ඔහු ඡන්ද ඉල්ලුවා. අපි ඔබතුමාලාගේ ජාතික ලැයිස්තුවේ හිටපු කෙනා වගේ මේක හංගගන්නේ නෑ. ඔබතුමාලා හොයන්න. ඒ වගේම නියෝජ්‍ය කතානායකතුමා ඔහු මේකට සම්බන්ධයි නම් ඔහුට උපරිම දඬුවම දෙන්න. ඒ ගැන ප්‍රශ්නයක් නෑ.
நாடாளுமன்ற சமையலறைக்குள் சுகாதாரமற்ற நிலைமைகள் தொடர்பில் எந்தவிதமான ஆதாரமும் கிடைக்கவில்லை என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசாத் ஸ்ரீவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போதே இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சேமிப்பு பகுதிகள் கண்ணாடி மற்றும் வலைகளால் பாதுகாக்கப்பட்டுள்ளதாகவும் ஊழியர்கள் தொடர்ந்து தூய்மையை பராமரித்து வருவதாகவும் ஸ்ரீவர்த்தன கூறியுள்ளார். கடந்த 35 ஆண்டுகளில் நாடாளுமன்றத்தில் வழங்கப்படும் உணவின் தரம் குறித்து இதுவரையில் எந்தவிதமான முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த நிலையில் நாடாளுமன்ற சமையலறை தொடர்பில் சபாநாயகரின் கருத்துக்கள் அங்குள்ள ஊழியர்களின் கண்ணியம் மற்றும் மரியாதைக்கு தீங்கு விளைவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். எனினும் சமையலறையில் உள்ள 7 அடுப்புகளில் 6 அடுப்புகள் செயல் இழந்துள்ளதுடன் உபகரணங்கள் பழுதடைந்துள்ளன. மின் விசிறிகள் செயல்படவில்லை எனவும் கழிப்பறைகள் மோசமான நிலையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக பத்திரமுல்ல சுகாதார மருத்துவ அதிகாரியின் ஆய்வில் நாடாளுமன்ற சமையலறையில் எலிகள் மற்றும் கரப்பான் பூச்சிகளின் தடயங்கள், சேதமடைந்த சமையல் பாத்திரங்கள், உடைந்த தரை மற்றும் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவு சேர்க்கைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலேயே எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரசாத் ஸ்ரீவர்த்தன தமது தகவல்களை பகிர்ந்துள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் முன்னைய அரசாங்கங்களுக்கு நிகரானது என்பதை நிரூபித்து வருவதாக ஐக்கிய சோசலிச கட்சியின் முக்கியஸ்தர் சிறிதுங்க ஜெயசூரிய குற்றம் சுமத்தியுள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது கருத்துரைக்கும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் கூறியவற்றை மறந்து மக்களை திசை திருப்பி தங்களின் ஆட்சியை கொண்டு செல்லவே பாடுபடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் அமெரிக்காவின் நிகழ்ச்சி நிரலில் இருந்து நாட்டை சீரழிப்பதாகவும் அமெரிக்கா என்ன நினைக்கின்றதோ அதையே இலங்கை உள்நாட்டில் முன்னெடுத்து வருவதாகவும் சிறிதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். அதே நேரம் அரசாங்கம் யாழ்ப்பாணத்தில் மைதானத்தை காட்டி தமிழ் மக்களின் பிரச்சினைகளை மூடி மறைக்க முயல்வதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர் ஒருவர் அமைச்சரானால் தமிழ் மக்கள் பிரச்சினைகள் குறித்த தீர்வுக்கு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பார் என்பதன் காரணமாகவே யாழ்ப்பாணத்தை சாராத ஒருவர் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளதாக சிறிதுங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
இதேவேளை மாகாண சபை தேர்தலை ஒத்திவைக்க அரசாங்கம் சதித்திட்டத்தை முன்னெடுப்பதாகவும் அதனை முறியடிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதுடன் அரசியல் கைதிகளையும் விடுதலை செய்வதற்கும் தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சிறிதுங்க ஜயசூரிய கூறியுள்ளார்.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் இன்று காலை ஆரம்பமாகிய குறித்த போராட்டம் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. வடக்கு கிழக்கு போரின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விவகாரங்கள் உள்ளிட்ட விடயங்களை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
திலீபன் அண்ணாவின் 11வது நாளிலும் அவர் ஒரு அகிம்சை வழியிலாக போராடி இந்த மக்கள் புரட்சி வெடிக்க வேண்டும், ஒரு சுதந்திர காற்றை நாங்கள் சுவாசிக்க வேண்டும் என்பதற்காகவே அவரும் இந்த வேளையிலே நல்லூர் வீதியிலே அவர் உண்ணாவிரதம் இருந்து தன் உயிரை ஈத்த நாட்களிலே நாங்களும் இன்று எமது சர்வதேச நீதிக்காக நாம் இன்று குரல் கொடுப்பதற்காக இந்த 60வது கூட்டத்தொடரிலே ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 60வது கூட்டத்தொடரிலே எமக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச பொறிமுறையூடாக நீதி வழங்கப்பட வேண்டும். இந்த செம்மணி புதகுழியிலே எமது உறவுகள் இன்றும் சிதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த சித்திரவதைகள் செய்யப்பட்டவர்கள் அங்கு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் நீதியை நிலைநாட்ட வேண்டும். இந்த உறவுகளுக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காகவும் நாம் இன்றைய தினம் இந்த சுழற்சி முறை போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றோம்.
கொண்ட வேண்டிய இடங்களுக்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேணும். ஏதாவது நடக்கலாம், நாங்கள் சந்தேகிக்கின்றோம்.
உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு உயிர்நீத்த திலீபனின் 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு தீவகம் வேலணை பகுதியில் திலீபனின் உருவப்படம் தாங்கிய ஊர்தி பவனி நடத்தப்பட்டது. இதன்போது திலீபனின் உருவப்படத்திற்கு பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த ஊர்தி பவனிக்கு வேலணை மண்கும்பான் பகுதியில் மக்கள் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிலையில் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தலை குறிக்கும் வகையில் நடைபெற்று வரும் நினைவு எழுச்சி வாரத்தினை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகள் இன்று நடத்தப்பட்டன. இதேவேளை திலீபனின் 38வது நினைவு தினத்தை முன்னிட்டு வவுனியாவில் அடையாள உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் வவுனியா மாநகர சபை முன்றலில் அமைந்துள்ள பொங்கு தமிழ் நினைவு தூபியில் அமைக்கப்பட்ட திலீபனின் நினைவு திடலில் இந்த போராட்டம் இன்று இடம்பெற்றது.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்ட சிறுமிக்கு மருத்துவ தவறால் மணிக்கட்டுடன் கை அகற்றப்பட்ட விவகாரத்தில் இரண்டாவது சந்தேக நபரான தாதியை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் அவருக்கு பயண தடையும் விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிறுமியொருவர் காய்ச்சல் காரணமாக சிகிச்சை பெறுவதற்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மணிக்கட்டில் ஊசி மூலம் மருந்து செலுத்தப்பட்டது. ஓரிரு நாட்களில் மணிக்கட்டு வீக்கமடைந்தது. இதன் காரணமாக அந்த பகுதி வெட்டி அகற்றப்பட்டது. இந்த விடயத்தில் மருத்துவ தவறு நேர்ந்துள்ளதாக சிறுமியின் பெற்றோர் குற்றம் சாட்டியதுடன் பல்வேறு தரப்பினரிடம் தமக்கான நீதியையும் கோரியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை யாழ்ப்பாணம் மேலதிக நீதவான் முன்னிலையில் இடம்பெற்றது. இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் இந்த சம்பவம் தொடர்பான விடயங்களை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். வழக்கின் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெறுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தனர். அதற்கமைய முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் இது தொடர்பான மேலதிக அறிக்கைகளை தாக்கல் செய்யுமாறும் விரைவான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் உரிய தரப்புக்கு உத்தரவிட்டார். இந்த நிலையில் குறித்த தாதியை பிணையில் செல்லவும் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைக்க தேவையான உபகரணங்களை திருகோணமலை துறைமுகத்திலிருந்து மன்னார் தீவுக்கு கொண்டுவரும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அவற்றை உடன் நிறுத்தி மக்களிடம் கலந்துரையாடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ். மார்க்கஸ் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரனிடம் கையளித்த மனுவில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் 50 நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதியின் முடிவுகள் மன்னார் மக்களுக்கு மிகவும் அதிர்ச்சியையும் கவலையையும் அளிப்பதாக அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தனது மக்களுடன் பேசுவார், மக்களின் வாழ்வை பாதிக்காத வகையில் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் மக்கள் வஞ்சகமான முறையில் ஏமாற்றப்பட்டுள்ளார்கள். இதன் காரணமாக ஜனாதிபதியுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்கும் வரை மக்கள் போராட்டம் இலங்கை யாப்பிற்கும் சட்டத்திற்கும் உட்பட்டு முன்னெடுக்கப்படும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நுவரெலியாவில் பீதுரு தாலகால வனப்பகுதிக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து முகாமிட்ட 26 இளைஞர்களையும் பிணையில் செல்ல நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த இளைஞர்கள் இன்று நுவரெலியா நீதவான் லங்காகனி பிரபுத்திகா முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்ட போதே பிணை அனுமதி வழங்கப்பட்டது. சந்தேக நபர்கள் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கான விசாரணையை அக்டோபர் 16ஆம் தேதி வரை நீதவான் ஒத்திவைத்தார்.
கடந்த 7ஆம் திகதி பீதுருதாலகால வனப்பகுதிக்குள் இந்த இளைஞர்கள் நுழைந்து முகாம்களை அமைத்துள்ளதுடன் அதனை சுற்றி தீயும் வைத்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நுவரெலியா வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். காலி, பாணந்துறை மற்றும் குருநாகல் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளைச் சேர்ந்த குறித்த இளைஞர்கள் குழு Facebook மூலம் இந்த இடத்தில் ஒன்றிணைந்துள்ளமை விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
இந்தோனேஷியாவில் உணவு ஒவ்வாமை காரணமாக 1000த்திற்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன்படி கடந்த திங்கள் முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் 1171க்கும் அதிகமான மாணவர்கள் உணவு ஒவ்வாமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்தோனேஷிய ஜனாதிபதி பிரபோவோ சுபியாண்டோவின் அரசாங்கம் பல பில்லியன் டாலர் செலவில் இலவச உணவு திட்டத்தை கடந்த ஜனவரி மாதம் அறிமுகம் செய்தது. இந்த நிலையில் உணவு ஒவ்வாமை காரணமாக இலவச உணவு திட்டம் தொடர்பாக தற்போது பல கேள்விகள் எழும்பியுள்ளன.
இந்தியாவின் லடாக் மாநிலத்தில் மாநில அந்தஸ்து கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தில் 4 பேர் வரை கொல்லப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் போராட்டம் வன்முறையாக மாறியதை அடுத்து நேற்று முதல் ஊரடங்கு சட்டமும் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. ஒன்றிணைந்த பிரதேசமான லடாக்கிற்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி அந்த மாநிலத்தில் போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இதற்கிடையே கோரிக்கைகள் தொடர்பாக தலைநகர் லேயில் நேற்று காலை முழு அடைப்பு போராட்டமும் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போதே போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
சந்தையில் இன்று நிலவிய தங்கம், மரக்கறிகளின் விலை மற்றும் கொழும்பு பங்குச்சந்தை நாணய மாற்று விகிதங்களை ஒரே பார்வையில் பார்க்கலாம்.
நேற்றைய தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று 24 கரட் தங்கம் பவுனொன்றுக்கு 1000 ரூபாவால் குறைந்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்று 24 கரட் தங்கம் பவுனொன்றுக்கு 1000 ரூபாவால் குறைந்து 3,01,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது.
இதேவேளை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் விற்பனை மற்றும் கொள்முதல் விலைகளில் சதம் அளவிலான மாற்றமே நிகழ்ந்துள்ளது. அதன்படி இன்றைய அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 204 ரூபாய் 13 சதமாகவும் கொள்வனவு விலை 194 ரூபாய் 94 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் இந்திய ரூபாயின் பெறுமதி இலங்கையில் 3 ரூபாய் 40 சதமாக பதிவாகியுள்ளது. இதனிடையே கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டெண் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று 0.86 வீதத்தால் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் கொழும்பு பங்கு சந்தையின் மொத்த புரள்வானது இன்று 9.2 பில்லியன் ரூபாயாக பதிவாகியுள்ளது. இதனிடையே தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தின் மரக்கறி விலை நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று சிறிதளவு ஏற்ற தாழ்வுகளுடன் காணப்படுகிறது. 500 ரூபாய் முதல் 650 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட செத்தல் மிளகாய் இன்று 340 முதல் 350 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடும் இந்திய அணியின் வீரர்கள் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த 3 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்திய மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையே 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் எதிர்வரும் அக்டோபர் 2ஆம் தேதி அகமதாபாத்தில் நடைபெறவுள்ளது. இரண்டாவது போட்டி டெல்லியில் நடைபெறவுள்ளது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த சாய் சுதர்ஷன், ஜெகதீஷன், வாஷிங்டன் சுந்தர் ஆகிய 3 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். அத்துடன் சகலத்துறை வீரரான ஜடேஜாவுக்கு துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கருண் நாயர் அணியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதுடன் அவருக்கு பதிலாக தேவ்தத் படிக்கல் அணியில் உள்வாங்கப்பட்டுள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சபாநாயகருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை சமர்ப்பிக்கப் போவதாக எதிர்க்கட்சி எச்சரிக்கிறது. உணவு தவிர்ப்பை மேற்கொண்டு உயிர்நீத்த திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகள் வடக்கு கிழக்கில் தொடர்கின்றன. பேதுரு தாலகால வனப்பகுதியில் Facebook ஒன்று கூடலில் ஈடுபட்டிருந்த 26 இளைஞர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த கால அரசாங்கங்களைப் போன்றே தற்போதைய அரசாங்கமும் செயற்படுவதாக சிறிதுங்க குற்றம் சுமத்துகிறார். இந்தியாவின் லடாக் மாநிலத்தில் ஊரடங்கு அமல் செய்யப்பட்டுள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45 நீங்கள் கேட்கலாம்.